அதாவது வந்து முதலாளித்துவம் வந்து ஒழியப்பட வேண்டுமே தவிர ஆனால் மில் இல்லை, மில்லுன்றது வந்து ஒரு வரவேற்கத்தக்க செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய தரப்புலேருந்து சொல்கிறாரு. ஆனால் காங்கிரஸார் வந்து அதை வந்து எதுவுமே கண்டுக்கல. ஆனால் வந்து கைத்தறி மட்டுமே வந்து பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பரப்புரை செய்யப்பட்டது. அந்த காலகட்டத்தில் வந்து வடநாட்டவர் வந்து மில்லை வச்சு பெரிய லெவலில் வந்து பணத்தை வந்து சம்பாரித்தாங்க. அதற்கான விஷயங்கள், அந்த நூல் எத்தனை கண்டு எவ்வளோ தூரம் வந்து பஞ்சு வந்தது, எவ்வளோ பண்ணாங்க, அது எல்லாமே வந்து விரிவாக வந்து புத்தகத்தில் பேசியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா insurancecompany. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளையும் வந்து பார்த்திங்கன்னா வடநாட்டவர் தான் வந்து பெருமளவில் வந்து ஆதிக்கம் செலுத்தி வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து ஒன்றும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்றுமே கிடையாது. ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறது, அதுக்கு வந்து அரசு வந்து அவங்களுக்கு வந்து துணை போகுது. அதை வச்சு இருபது வருஷம் கழிச்சு ஒரு லைஃப் இன்சூரன்ஸோ இல்லை வந்து ஏதோ ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸோ அதுக்கான விபத்து நேரிடும் போது இல்லை உயிர் போகும்போது தான் நீங்கள் வந்து பணம் தர போகிறீங்க. அது வரலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து பிரீமியமாக வந்து செலுத்திட்டே இருக்கிறாங்க. அந்த தொகையை எல்லாத்தையும் வச்சு இவங்க வேறு வேறு வழிகளில் வந்து முதலீடு பண்ணுறாங்க, வேறு பங்குகளை வாங்குறாங்க, வேறு பில்டிங் கட்டுறாங்க, வாடகைக்கு விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.